ஐந்து டி டுவெண்ட்டி போட்டி கொண்ட டி டுவெண்ட்டி சீரீஸை பார்த்தீங்கன்னா இந்தியா ஜிம்பாப்வேவுக்கு எதிராக ஈஸியாக பார்த்தீங்கன்னா சீ அங்கிட்டு போ அப்படின்னு ஊதி தள்ளிட்டாங்க என்று சொல்லாங்க. கொசு அடிக்கிற மாதிரி அடிச்சு விட்டாங்க. அஞ்சுக்கு நாலு வின்னு. முதல்ல தான் துண்டு தவறிச்சு ஃபர்ஸ்ட் டைம். அதுக்கப்புறம் நாலு மேட்சும் வெறித்தனமாக கம்பேக் பண்ணி ஈஸியாக செஞ்சு விட்டாங்க என்று சொல்லாங்க. ஓகே, இந்த மேட்ச்சில் இந்தியா வின் பண்ணாலும் ஏகப்பட்ட சர்ச்சை, கான்ட்ரவர்சி கில்லோட கேப்டன்சியில் இருந்தது உங்கள் அனைவருக்குமே தெரியும். நேற்று ட்ராஃபி வாங்கி இந்திய டீம் செலிப்ரேட் பண்ணாங்க இல்லையா, அப்போ ருத்ராஜ் கெய்க்வாட் வரவே இல்லைங்க, ரொம்ப டிப்ரெஷனில் இருந்தார். அந்த தருணம் பார்த்தீங்கன்னா அதற்கு காரணம் இதற்கு முன்பு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பார்க்கலன்னா பாருங்க, அப்படி இல்லைன்னா இதுலேயே சொல்லிடுறேன். அதாவது பிளேயிங் லெவனில் நமக்கு போட்டியாக கேப்டன்சியில் ருதுராஜ் கெய்க்வாட் தான் இருக்கான். ஏன்னா ஆல் கமெண்டேட்டரு, ஆல் இந்நாள் முன்னாள் இந்திய வீரர்கள் எல்லாருமே கில்லு சரியாக வரமாட்டான் டி டுவெண்ட்டி ஃபார்மேட், அதாவது ஓடிஏ டெஸ்ட் ஃபார்மேட் சரியாக வருவான், டி டுவெண்ட்டி ஃபார்மேட் சரியான கேப்டன் ஹர்திக் பாண்டியாவுக்கு அப்புறம் ருத்து தான் என்று அவங்க விமர்சனம் பண்ண இந்த நிலையில வந்துட்டு இவன் நமக்கு போட்டியாக வந்துடக்கூடாதுன்னு எப்படி அபிஷேக் சர்மா நமக்கு ஓப்பனிங்ல போட்டியாக வந்துடக்கூடாதுன்னு அவர் அழிச்சார் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ருத்ராஜ் கெய்க்வாட்டை நேற்று ட்ராப்பே பண்ணிட்டாருங்க. எக்ஸ் தளத்தில் வந்துட்டு கில்ல வந்துட்டு கிளி கிளின்னு கிழிச்செடுக்கிறாங்க. இவன் ஒரு மிகப்பெரிய செல்ஃபிஸ் என்று நேற்று மேட்ச் முடிஞ்ச பிறகு, அதாவது கில்லு ட்ராஃபி வாங்கினார் இல்லையா, வாங்கி செலிப்ரேட் பண்ணும்போது ருதுராஜ் கெய்க்வாட் ஓரமானாருங்க. அந்த வெற்றி கொண்டாட்டத்திலே அவரை காணா. பட் அந்த தருணம் நம்ம தமிழன் வாஷிங்டன் சுந்தர் தான் மேன் ஆஃப் the series. அவர் கொஞ்சம் கொஞ்சம் வாய்ப்பு கிடைச்சதுங்க. பட் கொடூரமாக விக்கெட் எடுத்தார் என்றே சொல்லலாம். எட்டு விக்கெட் எடுத்து man of the series award வாங்கினார் இல்லையா. இந்த அவார்டை வந்துட்டு நான் ருத்ராஜ் கெய்க்வாட்டோட ஷேர் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு ருத்ராஜ் கெய்க்வாட்டும் வாஷிங்டன் சுந்தரும் ஷேர் பண்ணாங்க. என்னை பொறுத்தவரை டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டுக்கு ஒரு சரியான கேப்டன் எபிலிட்டி ருத்ராஜ் தான் என்றும் கடைசி மேட்ச் அவர் ட்ராப் பண்ணது எனக்கே ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் என, அதாவது இப்படி ஒரு செயல் மூலம் கில்லுக்கு ஒரு மிகப்பெரிய பதிலடி கொடுத்திருக்காரு என்று சொல்லலாம் நம்ம தமிழன். இந்த நிலையில ரெண்டு குட் நியூஸ் வந்திருக்குங்க. நம்ம தமிழன் சுந்தர் ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கு அந்த அவார்டை ஷேர் பண்ணார் பார்த்தீங்களா. இந்த நிலையில பார்க்கும்போது நெக்ஸ்ட் இயர் ஐபிஎல்ல மெகா ஆக்ஷன்ல சிஎஸ்கே டீம்ல நம்ம வாஷிங்டன் சுந்தர் விளையாட அதிகபட்சம் வாய்ப்புள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ஏன்னா ருத்துவுமே என்ன சொல்லியிருக்காருன்னா நெக்ஸ்ட் இயர் வந்துட்டு தமிழன் இருக்கிற சென்னை டீமை பார்க்கலாம் என்றும் ஒரு மிகப்பெரிய வாக்குறுதி கொடுத்திருக்காரு என்று சொல்லாங்க சென்னை ஃபேன்ஸுக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது டெஃபினட்டா வாஷிங்டன் சுந்தர் வந்துட்டு சென்னை டீம்ல நெக்ஸ்ட் இயர் விளையாட அதிகபட்சம் வாய்ப்புள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் நானூறு ஆண்டு கிரிக்கெட் ஹிஸ்டரியவே வந்துட்டு ஒரு பந்துல என்னங்க சொல்றது புரட்டி போட்டிருக்காரு. கிரிக்கெட் உலகை அவர் பக்கம் அந்த ஹிஸ்டரி திருப்பி இருக்கு என்றே சொல்லாங்க. ஒரே ஒரு பேட்ஸ்மேன் தான் ஒரே பந்துல பதிமூணு ரன் விளாசி இருக்காருங்க நம்ம ஜெய்ஸ்வால் தான் நேற்றைய மேட்ச்ல. ராசா விஷயம் முதல் பந்து நோபால அது சிக்ஸருங்க. ரெண்டாவது வந்துட்டு அவர் ஃப்ரீ கிட் போட்டாரு, அதுலேயும் சிக்ஸரு. ஓவரால் ஒரே பந்தில் பதிமூணு அடிச்சு பதிமூணு ரன் அடித்த ஒரே பேட்ஸ்மேன் வந்துட்டு டி டுவெண்ட்டி கிரிக்கெட் வரலாற்றில் நம்ம ஜெய்ஸ்வால் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அப்படி ஒரு மகத்தான சாதனையை பதிவு பண்ணியிருக்கார் என்று சொல்லலாம். ஓகேங்க, அதாவது India Ilangai T twenty series July இருபத்தி ஏழு ஸ்டார்ட் ஆகுது. ஜூலை இருபத்தி ஆறு டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் ஹர்திக் பாண்டியா தான் கேப்டன் பண்ணுறாரு. அவராவது சரியான முடிவெடுப்பாரா? கில்ல வந்துட்டு கொஞ்சம் ஓரம் கட்டிட்டு ஜெய்ஸ்வால் அண்ட் அபிஷேக் சர்மாவை தொடக்க வீரரா இறக்கி விடுவாரா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் பண்ணுறாங்க.